Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இடம் வந்து நம்ம வாங்குகிறோம், நம்ம registration வந்து பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட்டுக்கு நம்ம மெயினாக வந்து stamp duty அப்படிங்கிறதும் அதுக்கப்புறம் registration அப்படிங்கிற ரெண்டு அமௌண்ட்டு தான் வந்து கட்ட போகிறோம். அதில் வந்து stamp duty அப்படிங்கிறது வந்து நம்ம பத்திரை தா முத்திரைத்தாள் வந்து பண்ணுற அமௌண்ட்டு. அடுத்து வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வர்ற அமௌண்ட்டு வந்து registration அமௌண்ட்டு அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய இடத்தோட மதிப்பை பொறுத்து இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டு மதிப்பு வந்து நம்ம சொல்கிறாங்க. ஒன்று வந்து கவர்மெண்ட்டோட கைட்லைன் வேல்யூ, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் இருக்கிற வேல்யூ. ஸோ இப்போ கைட்லைன் வேல்யூ அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு லேண்டுக்கும் இவ்வளோ அமௌண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்திருப்பாங்க. அதாவது இந்த ரேட்டுக்கு தான் வந்து அந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா கைட்லைன் வேல்யூன்னு சொல்கிறோம். அந்த கைட்லைன் வேல்யூக்கு தான் வந்து நம்ம இந்த stamp duty ஆகட்டும் இல்லை வந்து registration ஆகட்டும் நம்ம வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம மார்க்கெட்டில் வந்து அதோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு சென்டோட விலை வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயோ இல்லை வந்து பதினையாயிரரூவா முப்பதாயிரரூவா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரிஜினலாக அதோட விலை பார்த்திங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபாயா இருக்கும் ஒரு சென்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா இடத்துல வந்து அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து கவர்மெண்ட்டோட நாம்ஸை படி வந்து யாருமே வந்து விற்கிறதில்ல. அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டான அமௌண்ட் மட்டும்தான் அதில் வந்து வாங்குறாங்களா தவிர மற்றபடி வந்து அது ஒரு சென்ட்டுக்கு உண்டான அமௌண்ட் வந்து அதிகமாக கொடுத்து தான் வந்து வாங்குறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி வந்து அதை வந்து பார்க்குறது, ஸோ அந்த லேண்டோட கைட்லைன் வேல்யூ எப்படி செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறதெல்லாம் வந்து பார்த்தலாம். அதுக்கு வந்து நம்ம registration டிபார்ட்மெண்ட், அதாவது பதிவுத்துறை அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு வந்து போய்க்கணும். ஸோ அந்த வெப்சைட்டோட நேம் வந்து T N regi net dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்து போய்க்கணும். அதில் போயிட்டு உதவி அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த உதவிக்குள்ளே போனீங்க அப்படின்னா தீர்வை மற்றும் கட்டணம் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கட்டணத்தில் உள்ளே போனீங்க அப்படின்னா முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் இருக்கும். மெ மெயினாக வந்து நம்ம கிரையம் தான் வந்து பண்ணிக்குவோம். ஸோ அப்போ வந்து கிரையத்துக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு சதவீதம் வந்து நம்ம சந்தை மதிப்புலேருந்து வந்து கட்டணும். அடுத்து வந்து பதிவு கட்டணம் ரெண்டு சதவீதம், மொத்தம் வந்து ஒன்பது சதவீதம் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம லேண்டு வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு எழு தொண்ணூறாயிரம் ரூபா வந்து நம்ம ஒன்பது சதவீதம் தொண்ணூறாயிரம் ரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபா மதிப்பு அப்படிங்கிறது கவர்மெண்ட்டே வந்து பத்து லட்ச ரூபா சொல்லிச்சு அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து அந்த லேண்டை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து மார்க்கெட் வேல்யூக்கும் கைட்லைன் வேல்யூக்கும் வந்து உள்ள வித்தியாசம் இருக்குது. சரி, இப்போ எப்படி வந்து நம்ம ஒவ்வொரு லேண்டுக்கும் வந்து எப்படி வந்து கைட்லைன் வேல்யூ வந்து செக் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இதுக்கு இந்த registration வெப்சைட்லேயே வந்து வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு இருக்கும். அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு முன்ன இருந்ததுக்கெல்லாம் வந்து வந்துட்டு இருக்கும். இப்போ வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும்.
இதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம தெருவோட அடிப்படையில் தேடுறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணணும். இல்லை வந்து கிராம வாரியாக இல்லை வந்து நிலத்தின் வகைப்பாடு வாரியாக வந்து நம்ம பண்ணுறதா அப்படிங்கிறது எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து தெரு, அதுக்கப்புறம் வந்து கிராம வாரியாக வந்து கேட்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம தெருவுக்கு வந்து எக்ஸாக்டாக தெரியும் அப்படின்னா இதில் வந்து நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து மண்டலம் தெரு பெயர் வந்து கேட்கும். ஸோ தெரு பெயர் வந்து தெளிவாக வந்து நம்ம போடணும். இல்லை அப்படின்னா பொது பொதுவாக வந்து அந்த மண்டலத்தில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு இப்போ மண்டலம் மண்டலம் வந்து நான் கோயம்புத்தூர் அப்படின்னு கொடுக்குறேன். சார்பதிவாளர் அலுவலகம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லா சார்பதிவாளர் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் வந்துடும். ஸோ அதில் வந்து நான் வந்து ஒரு ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட என்ன சார்பதிவாளரும் இருக்குமோ அங்கே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நான் வந்து காங்கேயம் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவு செய்ய கிராமம். ஸோ கிராமம் வந்து எந்த கிராமமோ அதை வந்து பண்ணிக்கலாம். நான் அதுக்கும் கா காங்கேயம்னே செலக்ட் பண்ணுறேன். அடுத்தது தேடுக அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ கொடுத்தா இதோட என்னென்னலாம் வந்து நகர் இருக்கோ எல்லா நகருமே வந்து வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், கணபதி நகர் அப்படின்னு இருக்குது. அதுக்கு வந்து ஐநூறுரூவா ஒரு சதுரடி வந்து போயிட்டுருக்கு. இதே வந்து சதுர மீட்டர் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்து போயிட்டுருக்கு. இப்போ ஐநூறு சது ஐநூறுரூவா ஒரு சதுரடி ஐநூறுரூவா அப்படின்னா இன்ட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு வந்து போட்டுக்கணும். ஐநூறு இன்ட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு அப்படிங்கிறது ஒரு சென்ட்டு. அப்போது ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா வந்து ஒரு சென்ட் வந்து அந்த இடத்துல வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான் வந்து அதுக்கு மீனிங்கு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கணபதி நகர்லாம் வந்து ரொம்ப முன்னாடியே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட போனீங்க அப்படின்னா நேரில் போய் வாங்கினீங்கன்னா பத்து லட்ச ரூபா ஒரு சென்ட் சொல்லுவாங்க. ஆனால் கைட்லைன் வேல்யூ வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு சென்ட் வாங்குறீங்க அப்படின்னா இன்ட்டு அஞ்சு, ஸோ அப்போ பத்து லட்ச ரூபா வந்து ஆகுது. ஸோ இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறாயிரம் ரூபா வந்து நம்ம ஸ்டாம்ப் டியூட்டியும் registration ஃபீஸும் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். ஆனால் ஒரிஜினலான சந்தையோட மதிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். இப்போ அதே மாதிரி அடுத்தது எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம கேஎம்டிசிடின்னு இருக்குது, அது நானூறுரூவா. அடுத்தது வந்து எம்ஜிஆர் நகர் வந்து சதுரடி நானூறுரூவா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்ற பக்கமெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சௌடாம்பிகை நகர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து முந்நூறுரூவா தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சௌடாம்பிகை நகர்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஏரியா. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சதுரடி முந்நூறுரூவா அப்படிங்கிற பட்சத்தில் முந்நூறு இன்ட்டு நானூற்றி முப்பத்தி ஆறுன்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் போட்டிருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் வந்து மினிமம் வந்து அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து ஆறு லட்ச ரூபா வந்து ஒரு சென்ட் வந்து போயிட்டுருக்கு உள்ள மெயினில் இருக்கிறது. ஸோ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரோட்டில் திருப்பூர் ரோட்லாம் வந்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இப்போது கைட்லைன் வேல்யூ வந்து எப்போவுமே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கைட்லைன் வேல்யூ பார்த்துட்டு அதுக்கு வந்து எவ்வளோ stamp duty வாங்கணும் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.